நடிகர் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அவருடைய நகர்வு எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க சார் அரசியல்?
எனக்கு அரசியல் பற்றி அவ்வளோ தெரியாது. ஆனால் வந்து அவர் வந்து இன்னைக்கு வந்து ஒரு பயங்கரமான மார்க்கெட் உள்ள ஒரு ஆர்டிஸ்ட். அவர் அவர் ஒரு சூப்பர் ஸ்டார் அவர் தளபதி. அப்படி இருந்தும் வந்து அவர் வந்து அவ்வளோ பணத்தை விட்டுட்டு எல்லாருக்கும் வந்து ஈஸி. ஏன்னா ஒரு நிகழ்ச்சி போனார்னா ஒரு கெஸ்ட்டாக அவர் அவர் படத்துக்கு வந்தார்னா அவர் படம் ப்ரொமோஷனுக்கு கெஸ்ட்டாக வர போகிறார். அவர் பேசினா கேட்கறதுக்கு எத்தனோ லட்சம் மக்கள் இருக்காங்க. ஜாலியாக வந்து பேசிட்டு ஹாய் பாய் சொல்லிட்டு அவர் போகலாம். அப்படி பார்த்துட்டு இதே ஆள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கோடி இருக்கும், நிறைய கோடி தர போகிறாங்க அவர் படம் பண்ணால். அப்படி அப்படிலாம் இருந்தாலும் இன்னைக்கு வந்து நிறைய வெயிலில் பிரச்சாரம் பண்ணணும், இறங்கி பண்ணணும், மக்களை சந்திக்கணும், தொகுதி அது இது பிரச்சனை இருக்கும். இதெல்லாம் தாண்டி இவ்வளோ கஷ்டம் தெரிஞ்சும் ஒரு மாஸ் ஹீரோவாக இருக்கும் போது அவர் அரசியல் வராருன்னா அது உண்மையாக பாராட்டக்கூடிய விஷயம் தான். அவர் ஜெயிக்கிறா தோக்குறாருன்றதுலாம் நம்ம செகண்ட் தான். ஆனால் அந்த அந்த ஒரு அவ்வளோ பெரிய ஒரு அரசியலை வந்து அவர் கலந்துக்கிறாருல மக்கள் செய்யணும்னா உண்மையாக ஒரு மக்களுக்கு எப்படி அவர் மனசு நமக்கு எப்படி தெரியும்? அவர் உண்மையாக மக்களுக்கு ஏன்னா ஒரு விஷயம் மட்டும் தெரியும், இவ்வளோ பணத்தை விட்டு ஒருத்தர் வராருன்னும் போது இதில் வந்து நம்ம பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்ற ஆசைலாம் இருக்காது. அவர் ப்ரெஷர் இல்லாமல் அவர் நடிப்பு அதுவே கரெக்டாக இருக்கும். அதை தாண்டி அவர் மார்க்கெட் இல்லைன்னா பரவாயில்ல இருக்குது. அப்படி இருக்கும்போது அவர் தான் பீக்கில் இருக்காது. இன்னைக்கு தலை தளபதி அப்படின்றோம், அந்த பீக்கில் இருக்கும்போது அவர் ஜாலியாக அதே பண்ணிட்டு போகலாம். ஆனால் அதை தாண்டி இறங்கி வராருன்னா உண்மையாக மக்கள் நல்ல செய்தாக இருக்கும். எங்கே யார் என்னதான் பண்ணாலுமே ஒருத்தன் அரசியல் வந்து அவன் ஜெயிக்கணும் தலையெழுத்துல இருந்தால் கண்டிப்பாக அவங்க ஜெயிச்சாவாங்க. அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.